சத்தியமாக இப்படி ஒரு வீடியோ போடுவேன் நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா வந்துட்டு நான் ஏதோ யூடியூப் ஆரம்பிக்கும் போது நான் எதாவது சமைச்சேன், நான் ஏதோ வீடை கூட்டினேன், க்ளீன் பண்ணேன், அதை உடச்சேன் இதை உடச்சேன்னு சொல்லிட்டு போட்டுட்டு போயிருப்பேன் அப்படி தான் நினச்சேன். பட் இப்போ ரீசன்ட் காலத்தில் நான் என்னை ப்ரூவ் பண்ணுறேன், நான் என்னை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நான் அப்படி கிடையாது இப்படி கிடையாதுன்னு சொல்லி என்னை நானே நிறைய இடத்துல நான் லாஸ் பண்ணியிருக்கேன் இந்த இடைப்பட்ட கொஞ்ச காலத்திலேயே. பட் அதை திரும்பி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஏன் போனால் இப்படி இருக்கேன்னு எனக்கே நான் கேள்வி கேட்டுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஏதோ ஒரு விஷயம் நடக்குதுங்கும் போது அதில் போய் நான் வந்து ஏன் தெரில இதுக்கு என்னன்னு. இப்போ நடக்கிற ஒரு விஷயமும் என்னென்னா, ஒரே ஒரு நல்லது மட்டும்தான் நினச்சேன். நான் சத்தியமாக சொல்கிறேன், இது நான் நல்லது நினச்சி நான் பண்ண ஒரு விஷயம் எப்படி எனக்கு அகேன்ஸ்ட் ஆகியிருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். ஆக்சுவலி எனக்கு வந்து காலைல நான் மொதல் நாள் கிறிஸ்மஸ் முடிஞ்சு அவங்க வீட்டில் செலிப்ரேட் பண்ணி காலைல தான் வீட்டுக்கு வந்திருக்கோம். பையன் வந்து ஸ்கூல் போயிட்டான். வீடெல்லாம் அப்படி அப்படியே கிடந்துச்சு. அன்றைக்கி போட்டுட்டு போயிட்டோம், அப்படியே வீட்டை அப்படி அப்படியே கிடந்துச்சு. காலையில் ஒரு 10-11 மணி இருக்கும்னு நினைக்கிறேன், 11 மணிக்கு மேலே தான் இருக்கும். ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணும்போது பேசினேன், அவங்களுக்கு சரியாக கேட்கல நான் பேசுகிறது. இருந்தாலும் வந்து வர்றேம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்கம்மா, ஆனால் வந்து 3/4 மணி நேரம் ஆகுமாம்மா, வேறு ஏதாவது வேலை இருக்காங்கும் போது இல்லைம்மா உனக்கு மட்டும்தான் வைக்கணும்னு சொன்னாங்க. அவங்க உடம்பு முடியாதவங்க, எனக்கு நல்லா தெரியும். நான் இல்லை அம்மு வராங்க இல்லை பசங்க வராங்க அப்பாவை அனுப்புகிறேன்னு சொல்லியிருந்தா கூட அவங்கள வாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். இவங்க வரேன்னு சொன்னதுனால எனக்கு அவங்க ஸ்டே பண்ணுறது தானே சொல்லியிருந்தாங்க, அங்கே தானே இருப்பாங்க, அவங்க உடனே கிளம்புறாங்க, பாண்டிச்சேரிக்கு இப்படி தான் கடைசியில் போகணும், எனக்கு அதுவுமே எதுவுமே தெரியாது அப்படின்னா கூட நீங்கள் போகிறப்ப எனக்கு இங்கே வந்து வச்சுட்டு போங்கன்னு சொல்லியிருப்பேன். எனக்கு எதுவுமே தெரியாது, உனக்கு வைக்க தான் அங்கே வரணும்னு சொன்னதுனால நான் வந்து எனக்காக நீங்கள் வர வேணாமா, எப்படியும் அம்மா வீட்டுக்கு போவீங்க, அம்மா வீட்டில் வச்சுருங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். காது குத்திக்க ஃபோனில் தான் சொன்னாங்க எல்லாருக்கும். நாங்கள் போகலையா, நான் போய் என்னோடய முறைக்கு என்னவோ செஞ்சுட்டு வரலையா? பத்திரிக்கை வைக்காத இவ்வளோ பெரிய இஷ்யூவாக கலப்பி இவ்வளோ கமெண்ட் இங்கே போட்டு அங்கே போட்டு இதில் என்ன ஒரு மன உளைச்சல் ஆகிட்டுனா, காலைல எங்கள் அம்மா வந்து இப்போ அவங்க அம்மாவோட அம்மா இதில் ஒருத்தர் என்கிட்ட அந்த பொண்ணு பேசிச்சு, அதை ஹைட் பண்ணி நான் திட்டி, ஏமா உனக்கு இந்த வேலை, எல்லாம் பார்த்த மாதிரியே அப்படியே சொல்கிறியே, அந்த பொண்ணு யாருன்னு எனக்கு கெஸ் பண்ண முடியுது. ஏன்னா கண்டிப்பாக வந்து யாருன்னு எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா கல்யாணத்தன்னைக்கு நான் மதியானம் அவங்க வீட்டுக்கு போனது அங்கே நடந்த வரைக்கும் அந்த பொண்ணு என்கிட்ட சொல்லுதுங்கும் போது அது யாருன்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. பட் வந்து ஒரு குடும்பத்தில் சண்டை இல்லாமல் இருக்காது. அதை போட்டு பேசி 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 அதை பெருசாக்கி பெருசாக்கி அதை சால்வ் பண்ணுறதுக்கும் யாரும் தயாராக இல்லாமல் அதை பெருசு பெருசு பெருசாக ஆக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னால் முடிஞ்ச எல்லாமே நான் அதை சால்வ் பண்ணுறதுக்கு பண்ணிட்டேன். பட் ஒரு சின்னதாக ஒரு விஷயத்தை ஆரம்பித்து அது என்ன இப்படி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுற வரைக்கும் வந்திருக்கு. என்னை எங்கள் வீட்டில் எல்லாருமே பார்த்தா என்ன சிரிப்பாங்க, உனக்கு ஏன் இது தேவையாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன்னு தான் என்ன கேட்பாங்க. ஏன்னா நடந்த எல்லாமே எல்லாருக்குமே தெரியும். ஸோ பத்திரிக்கை வைக்காததுக்கு காரணம் இதுதான். அவங்க வந்து பாண்டிச்சேரி இப்படி தான் போவாங்கன்னு எனக்கு தெரியாது, எனக்கு சொல்லலை யாரும். போயிருந்தா கூட எங்கள் வீடு தாண்டி தான் போயிருக்கணும். அதனால் நான் வந்து அவங்க கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வரணுமேனு நான் வந்து வர வேண்டாமா, நீங்கள் வந்து அங்கேயே கொடுத்துருங்க அம்மா கிட்டே, நான் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன் நான். இதுதாம்மா நடந்துச்சு, இதுக்கு மேலே வேறு எதுவுமே நடக்கலை. இதில் நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன்.